கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் அதிசயராஜ் அரசியல் நடத்துவதாக காரைதீவு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மிகவும் கேடுத்தனமான, ஏற்றுக்கொள்ள முடியாத மனவேதனையான கருத்து ஒன்றை காரைதீவு ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான முஷாரப் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். இன்றைய ஊடக சந்திப்பானது எங்களுடைய வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் அதிசயராஜ் அவர்கள் அரசியல் நடத்துவதாக காரைதீவு அபிவிருத்தி குழு கூட்டத்திலே மிகவும் கேடத்தனமான எங்களுடைய வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் அதிசயராஜ் அவர்கள் அரசியல் நடத்துவதாக காரைதீவு அபிவிருத்தி குழு கூட்டத்திலே மிகவும் கேடத்தனமான, மிகவும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனவேதனையான கருத்தொன்றை காரைதீவு ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான முஷாரப் அவர்கள் கூறியிருந்தார்.
இந்த கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக காரைதீவு பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் ஜாஸ்ரில் தெரிவித்துள்ளார்.
அவருக்கு நான் வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரதேச செயலகமாகவும் அதை பிரித்து வழங்க முடியாது என்றும், அதை முன்னாள் அரசாங்க அதிபர் உபபிரதேச செயலகம் அது கல்முனை பிரதேச செயலகத்தின் ஆதிக்கத்துக்குள் தான் இருக்கும் என்றும் அந்த இடத்திலே சுட்டி காட்டியிருந்தார்.
காரைதீவு பிரதேச செயலக அபிவிருத்தி குழு கூட்டம் தொடர்பான தெளிவூட்டல் ஊடக சந்திப்பொன்றின் போதே அவர் இக்கருத்தினை தெரிவித்துள்ளார். காரைதீவு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற போது காரைதீவு, கல்முனை வடக்கு, நாவிதன்வெளி ஆகிய தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாகவும் கல்முனையில் போராட்டம் ஒன்று நடைபெறுவதாகவும் அங்கு அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறவில்லை எனவும் நாவிதன்வெளியிலும் தமிழ் மக்களுக்கு குறைவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார்.
அந்த இடத்திலே சுட்டி காட்டிய போது தான் மட்டும்தான் இருக்கின்றீர்கள், காரைதீவில் இருந்து வந்த ஆலய தர்மகர்த்தாக்கள் கல்முனை பிரதேச செயலக விடயத்திலே தன்னிடம் உதவி கேட்டு வந்ததாகவும் அந்த விடயத்திலே கூறியிருந்தார்.
மேலும் அனைத்து முஸ்லிம் பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய பிரதேச செயலாளர்கள் நிர்வாகம் செய்கின்றார்கள், ஆனால் கல்முனை தமிழ் பிரதேச செயலாளர் மாத்திரம் அரசியல் செய்கின்றார் என முஷாரப் தெரிவித்த விடயம் தமிழ் பிரதேச செயலாளர்கள் அனைவரையும் தலைகுனிய செய்வதாக தெரிவித்த அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
இவர் தான் தோன்றித்தனமாக இந்த நிதி ஒதுக்கீடு தமிழர்களை குறை ஒதுக்கிய காரணமாக இன்று இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் நடத்த கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு காரைதீவு சிவில் அமைப்புகளும் மக்களும் ஒன்று திரண்டிருந்தது. இருந்த போதிலும் நாங்கள் மூன்று கட்டமாக ஆலோசனை கல்முனை வடக்குக்கும் நாவிதம்பளிக்கும் தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கல்முனையிலே போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கு அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறவில்லை. நாவிதம்பளியிலும் தமிழ் மக்களுக்கு குறைவாக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, அதே போன்று காரைதீவு மக்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற என்ற கேள்விக்கு பதிலளிக்கின்ற போதே அவர் கல்முனை பிரதேச செயலகம், வடக்கு பிரதேச செயலகம் ஒரு உப பிரதேச செயலகமாகவும் அதை பிரித்து வழங்க முடியாது என்றும், அதை முன்னாள் அரசாங்க அதிபர் உபபிரதேச செயலகம் அது கல்முனை பிரதேச செயலகத்துக்கு ஆதிக்கத்துக்குள் தான் இருக்கும் என்றும் அந்த இடத்திலே சுட்டி காட்டியிருந்தார். அந்த இடத்திலே சுட்டி காட்டிய போது தான் மட்டும்தான் இருக்கின்றீர்கள், காரைதீவில் இருந்து வந்த ஆலய தர்மகர்த்தாக்கள் கல்முனை பிரதேச செயலக விடயத்திலே தன்னிடம் உதவி கேட்டு வந்ததாகவும் அந்த விடயத்திலே கூறியிருந்தார். இவர் தான் தோன்றித்தனமாக இந்த நிதி ஒதுக்கீடு தமிழர்களை குறை ஒதுக்கிய காரணமாக இன்று இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் நடத்த கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு காரைதீவு சிவில் அமைப்புகளும் மக்களும் ஒன்று திரண்டிருந்தது. இருந்த போதிலும் நாங்கள் மூன்று கட்டமாக ஆலோசனை செய்து முதலாவது சமாதான அடிப்படையிலே நாங்கள் சில விடயங்களை காய் நகர்த்துவோம் என்றுதான் இன்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. ஆனால் காரதி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கல்முனை பிரதேச செயலகம் தொடர்பாக உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களை கூறியிருக்கின்றார். கல்முனை பிரதேச செயலகம் என்பது, வடக்கு பிரதேச செயலகம் என்பது அமைச்சரவையிலே அங்கீகரிக்கப்பட்டு பிரதேச செயலகமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேச செயலாளரும் சில அரசியல்வாதிகளும் அந்த பிரதேச செயலகத்துக்கு உரிமை அல்லது அதிகாரம் வழங்காமல் தொடர்ச்சியாக அரசியல் விளையாட்டை செய்து வருகின்றார்கள். அதன் ஒரு பங்கமாக பின்னணியில் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் முஷரப்பும் இருக்கின்றாரா என்கின்ற ஒரு சந்தேகம் எனக்கு எழுகின்றது. காரணம் என்னவென்றால் அவர் ஏதோ அவருடைய வாப்பா வீட்டு சொத்து மாதிரி கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் உப பிரதேச செயலகம் என்று சொல்லுகின்றார். அவரிடம் எந்த ஆதாரம் இருக்கின்றது? பிரதேச செயலகம் அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்பட்ட கடிதங்கள் அனைத்தும் பொய் என்றால் இவர் எவ்வாறு சொல்ல முடியும்? ஆகையால் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தும் தமிழ் மக்களுடைய அதிகாரங்களையும் உரிமைகளையும் பறிக்கிறதோடு தமிழ் மக்களுக்கு கிடைக்கின்ற அபிவிருத்திகளையும் முடக்கி அவர்களுடைய அரசியலுக்கும் அவர்களுடைய இனத்துக்காகவும் கொண்டு செல்கின்றார்கள். ஆகையால் இவ்வாறான ஒரு அபிவிருத்தி குழு தலைவரை எந்த பிரதேச செயலக மக்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தீர்மானங்களை நாங்கள் எதிர்வரும் காலங்களில் எடுக்க வேண்டியது இருக்கின்றது. அனைத்து முஸ்லீம் பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய பிரதேச செயலாளர்கள் நிர்வாகம் செய்கின்றார்கள். ஆனால் தமிழ் பிரதேச செயலாளர் மட்டும் அரசியல் செய்கின்றார் என்று இவர் கூறிய விடயம் என்பது தமிழ் பிரதேச செயலாளர் அனைவருமே தலகுனிய செய்கின்றது. குறிப்பாக இவ்வாறான பேச்சுக்களை நீங்கள் பேசக்கூடாது, இது உண்மைக்கு புறம்பான கருத்து என்று நான் கூறிய போது என்னை இனவாதியாக சித்தரித்தார். இவர் மட்டும் என்னை இனவாதியாக சித்தரிக்கவில்லை. கடந்த காலங்களிலே அபிவிருத்தி குழு கூட்டம் அரசு அதிபர் தலைமையில் நடக்கின்ற போது அதாவுல்லா அவர்களும் என்னை இனவாதி என்று சொன்னார்கள். இவர்கள் நாங்கள் தமிழர்கள் பாதிக்கப்படுகின்ற நேரம், தமிழ் பிரதேச செயலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்கின்ற நேரம், இவ்வாறான காலகட்டத்தில் எங்களை தமிழீழ விடுதலை புலிகள் கேட்டதைத்தான் இவர்கள் கேட்கின்றார்கள், அல்லது இவர்கள் இனவாதி என்று பலமுறை சித்தரித்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்று காரதி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கல்முனை தொடர்பாக இந்த விடயம் இவர் பேசியதற்கு காரணம் என்ன? பின்னணியில் அந்த பிரதேச செயலகத்தின் அதிகார பறிப்புக்கு காரணமாக இருப்பதில் இவரும் ஒருவர் அந்த அரசியலில் என்பதை இந்த இடத்தில் நான் தெளிவாக கூறுகின்றேன். அவர் சொல்லுகின்றார் நல்லிணக்கம் என்று. ஆனால் இவ்வாறான அபிவிருத்தி குழு தலைவர்கள் தான் இங்கிருக்கின்ற நல்லிணக்கத்தையும் குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் இவ்வாறான அபிவிருத்தி குழு கூட்ட தலைவர்களை நாங்கள் புறக்கணித்து ஒரு பொதுவான ஒரு சிந்தனையோடு மூவின மக்களுக்கும் பொதுவாக ஒதுக்கக்கூடிய ஒரு அபிவிருத்தி குழு தலைவர் தான் எமது தமிழ் பிரதேச செயலகங்களுக்கு தேவை.